அடுத்த தீர்மான உரையை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் சகோதரர் கோவை ஜாஹிர் அவர்கள் முன் முன்மொழிவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹ். எனதருமை ஈமானிய உறவுகளே, என் இனிய தொப்புள் கொடி உறவான சகோதரர்களே, மனித குலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய சர்வலோக இரட்சகனான அல்லாஹ் லா தக்ரஃபு ஸலாத்த ஃபான்தும் ஷுகாரா, மனித குலமே இறைவனை நீங்கள் நினைவு கூற வேண்டும் என்று சொன்னால் மதுவென்று சொல்லக்கூடிய மாய போதையிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், அது பகிரங்கமான வழிகேடும் ஹராம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். மனித குலத்தினுடைய விடிவெள்ளி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய நேரத்திலே குல்லு ஷராபின் அஷ்கருன் ஃபஹுவ ஹராமுன், போதை தரக்கூடிய அத்துணை வஸ்துக்களும் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல மனித குலத்திற்கு மாபெரும் தீங்கென்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். அதனுடைய அடிப்படையிலே எந்த ஒரு ஆட்சி மத்திய ஆளக்கூடிய ஆட்சியாக இருந்தாலும் மாநிலத்தை ஆளக்கூடிய ஆட்சியாக இருந்தாலும் உலக வல்லரசு என்று சொல்லக்கூடிய வல்லரசு நாட்டுகளுடைய ஆட்சி அதிபர்களாக இருந்தாலும் எந்த அதிபர் எந்த நாட்டினுடைய தலைவன் தனக்கு கீழே வாழக்கூடிய மக்களுடைய நலனிலும் அவர்களுடைய உயிரிலும் அவர்களுடைய ஆரோக்கியத்திலும் அக்கறையும் கருணையும் வைக்கின்றானோ அவன்தான் உண்மையான மக்களை வழிநடத்தக்கூடிய தலைவர். அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் அந்த தகுதியும் ஓக்கதையும் அந்தஸ்தும் இருக்கிறது. அப்படிப்பட்ட தலைவர்களை இன்றைக்கு உலகத்திலே பார்க்க முடியவில்லை. ஒரு வருடத்திற்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அரசாங்கத்திற்கு வருமானம் வருகிறது என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக எட்டு கோடி மக்களை மதுவுக்கு பலி கொடுக்கக்கூடிய இந்த வன்கொடுமையை கடுமையாக மனிதநேய மக்கள் கட்சி எதிர்ப்பது மட்டுமல்லாமல், என் அருமை சகோதரர்களே, இன்றைய தினத்திலே பார்த்தால் பிப்ரவரி ஏழு அரசியல் அரங்கிலே மனிதநேய மக்கள் கட்சி அடி எடுத்து வைக்கிறது என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது அடி இல்லை என்னுடைய அருமை சகோதரர்களே, போலி அரசியல்வாதிகளுக்கும் லஞ்சத்திற்கும் இரட்டை வேடம் அணியக்கூடியவர்களுக்கும் அவர்களுக்கு மத்தியிலே வைக்கக்கூடிய இடி என்பதை இந்த நேரத்திலே நான் பறைசாட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய அருமை சகோதரர்களே, மனித குலத்திற்காக மனித குல நன்மையை கருத்தில் கொண்டு மனிதநேய மக்கள் கட்சியை இங்கே துவங்கப்படக்கூடிய இந்த தருணத்திலே மதுவை ஒழிக்க வேண்டும், விபச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்று இது போன்ற மாநாட்டிலே தீர்மானம் ஏற்றுவது இது கடைசியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். என்ன காரணம் தெரியுமா? அடுத்து வரக்கூடிய காலகட்டத்திலே இதை தீர்மானத்தை எங்கே ஏற்றப்படுவார்கள் தெரியுமா? மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தை ஸ்தம்பிக்க செய்வார்கள்.
அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களிலே பார்த்தால் ஓராயிரம் அத்துரமான் பின் ஆந்திலேக்கு சமமாக ஓரிரு மனிதநேய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க செய்வார்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த நேரத்திலே என்னுடைய அருமை சகோதரர்களே, யாரை யாரையெல்லாம் ஆட்சியிலே உட்கார வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய மாநில நிர்வாகிகள் வெறும் நிர்வாகிகள் அல்ல, இந்த சமுதாயத்தினுடைய தூண்கள். அப்படிப்பட்ட தூண்களிலே ஒரு தூணாக விளங்கிய மௌலவி அப்துல் ரஹீம் இவர்களை எல்லாம் ஆட்சியிலே உட்கார வைத்து அழகு பார்ப்பதற்காக தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்தார். எத்தனை கோடி ஆறுதலாக அவர்களுக்கு வழங்கினாலும் அவர்களுடைய குடும்பத்திற்கும் அவர்களுடைய சந்ததிக்கும் அந்த இழப்பு ஈடாகாது. அப்படிப்பட்ட என்னுடைய மாநில செயலாளர் தங்களுக்கென்று தாங்கள் நுழையக்கூடிய சுயமரியாதையோடும் சுய சின்னத்தோடும் சுய கொடியோடும் நாடாளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் அலங்கரிக்கக்கூடிய அந்த காட்சியை பார்ப்பதற்கு இன்று இல்லையே என்று நினைக்கும் பொழுது கண் கலங்குகிறது. இங்கே இருக்கக்கூடிய அத்துணை மக்களுக்கும் இதோ ஒரு நிமிஷம் இருந்த இடத்திலே இருந்து கையேந்துங்கள். அல்லாஹ் அல்லாஹ் உன்னுடைய மார்க்கத்தை கற்று சதா நேரமும் சமுதாய சிந்தனையோடு சுழன்று வந்த எங்களுடைய முன்னாள் மாநில செயலாளருடைய பிழைகளை பொறுத்து சொர்க்கத்தை தாயல்லா என்று சொல்லி ஒரு நேர்ந்த அனைவரும் துவா செய்யுங்கள். என்னுடைய அருமை சகோதரர்களே, இப்படிப்பட்ட தருணத்திலே நாம் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த மனிதநேய மக்கள் கட்சியுடைய இந்த நிலை தமிழக இந்த மேடையில் கூட ஏன் அரசியல்வாதிகளை அமர வைக்கவில்லை என்று தெரியுமா? கலைஞர் இங்கே அமர்ந்தால் இது திமுக கூட்டணி என்று முடிவாகிவிடும். ஜெயலலிதா அமர்ந்தால் இது அதிமுக கூட்டணி என்று முடிவாகிவிடும். நாங்கள் யாரையும் அமர வைக்க மாட்டோம். மாநாடு நடைபெற நடைபெற எங்களோடு கூட்டணி வைப்பது யார் என்று உங்களுக்குள் அடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அக்பர். இப்படிப்பட்ட தருணத்திலே எனக்கு இங்கே மொழிந்திருக்கக்கூடிய தீர்மானம் என்ன தெரியுமா? மத்தியிலும் மாநிலத்திலும் முழு மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும். நாட்டிலே விதவைகளாக, அனாதிகளாக, எத்தீம்களாக இந்த சாராயத்திற்கு மதுபானத்திற்கு வாக்களிக்கப்பட்ட வாக்களிக்க ஓட்டை வாக்களித்து அவர்களுடைய குடும்பங்கள் இன்றைக்கு நடுத்தெருவில் நிற்கக்கூடிய இந்த அவலகரமான நிலையை வரக்கூடிய காலகட்டங்களிலே தமுமுக கோட்டை கொத்தளங்களிலே எதிரொலிக்கும் என்று பிரகடனப்படுத்தியவனாக இந்த தீர்மானத்தை முடித்துக் கொள்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.